ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம். அதுக்கு தேவையான அளவு காய்கறி நம்மளாம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து பருப்பை எடுத்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் வந்து அவரைக்காய், கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், தக்காளி பழம், பச்சை மிளகா, வெங்காயம், இதை விட இன்னும் காய்கறி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட இருக்கக்கூடிய காய்கறியை மட்டும் இதை சேர்த்துருக்கிறேன். இது எல்லாம் இந்த பருப்போடு நம்ம தட்டிடலாம். இதுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், கலருக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், ருசிக்கு தேவையான அளவு உப்பு, இந்த மூணுமே சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது சாம்பார் பொடி தாங்க. இந்த சாம்பார் பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சைடில் நம்ம வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை எடுத்து ஊற போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசியை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா அரிசியை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அந்த காய்கறியோட இந்த அரிசியை சேர்த்துடலாம். நான் வந்து இப்போ ஒரு உலக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த ஒரு உலக்கு அரிசிக்கு 2 உலக்கு தண்ணி ஊற்றணும். 2 உலக்கு தண்ணி எடுத்து ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசிலையும் போட்டுட்டு 2 to 3 whistle வரட்டும். வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விசில் வந்துடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி வாவ், செம்ம அழகான கலர்ஃபுல்லான செம்ம மணத்தோட பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம புளிக்கரைசல் லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ சைடில் வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஆயில் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தாளிப்பையும் அதில் கொட்டிடலாம். இப்போது கம கமக்குன்னு ருசியோட செம்ம வாசனையோட சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு எல்லா காய்கறியும் போட்டு சமையல் பண்ணி வீட்டில் உள்ளவங்க பெரியவங்களுக்கும் கொடுத்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இதோட லாஸ்ட்டாக லெமனையும் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் சைடிஷ் வந்து பீட்ரூட் பொரியல். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.